உமா, மத்தவள நினைச்ச மாதிரியே விரட்டி விட்டாச்சு. இனி கொஞ்ச நாளைக்கு இந்த பக்கம் தலை வச்சே படுக்க மாட்டா பத்தியா? தலை வச்சா மரியாளோ கால் வச்சா மரியாளோ, இனி அத்தான் என்ன முறையில் நடந்துக்கிறாவளோ அதில் தான் இருக்குது. நான் இந்த ஒரு தடவையும் ஹெல்ப் பண்ணிட்டேன்க்கா, மறுபடியும் கூட்டி கொண்டு விட்டா எனக்கு தெரியாது. என்னடா உமா இப்படி சொல்லிட்டா? ஒவ்வொரு வாட்டியும் நான் பின்ன விரட்டி விட முடியுமா? இந்த வாட்டி ஏதோ கேட்டியலேன்னு உதவி பண்ணியாச்சு. அடுத்த வாட்டி வந்தா நீங்களே பார்த்துக்கிடுங்க அக்கா, சொல்லிட்டுட்டேன். ஆ சரி சரி. ஆமா, ராணி அக்கா லட்சுமி அக்கா ஏன் மீன் கடை கூப்பிட்டு வரல? சின்ன பொண்ணு வந்தா இல்லை பாரு. சின்ன பொண்ணு சொன்னா இல்லையாக்கா, காலையிலேயே தக்காளி சாதம் பண்ணிட்டேன், அதனால இன்னைக்கு மீன் வாங்க வரல. நீ நம்ம தான் இன்னைக்கு ரெண்டு பேரும் வந்திருக்கோம். பேசாம இந்த மழையில நம்மளும் வராமலே இருந்திருக்கலாம். அழகா ராணி அக்காளுக வீட்டில் மதியம் சாப்பாடை முடிச்சுக்கலாம். அவசரப்பட்டு வந்துட்டோமா மீன் வாங்கிறதுக்கு நீ? ம் நான் அதை சொல்லலை, வேற ஏதாவது குழம்பு வச்சுக்கலான்னு தாக்கா சொன்னேன். மீனோட ரேட்டை பற்றியலா அநியாய விலை. ஆமாம், என்னது மாதம்தான் புரட்டாசி மாதம்னு சொல்லியாவ, மீனோட ரேட்டெல்லாம் குறைஞ்ச மாதிரியே இல்லை, எல்லாம் ரேட்டு கூடுதலாக தான் விற்கவம்மா. சரி, மீனுக்கு போட மாங்காய் இல்லையே, மாங்காயம் வாங்கிட்டு இருந்தோன்னா அழகா ஒரு குழம்பு வச்சிருக்கலாம். இனி மாங்காய்க்கு என்ன பண்ண? மாங்காய்க்கு தானே அழகா ஒரு இருபது ரூபா கொடுத்துட்டு மாங்காய் வாங்கியிருக்கலாம். ஆளுக்கு பாதி பாதியாக எடுத்துருக்கலாம் இல்லையா உமா? வேண்டாக்கா, இருபது ரூபா குடிக்கிறதுக்கு போகிற வழியில் எங்கேயாவது கிடக்குனா பார்ப்போம், சரியா? ஆ சரி, பின்ன வா. அப்புறம் கேட்கணும்னு நினச்சேன், அத்தான் ஃபோன் பண்ணி ஏதாவது கேட்டாவளா? ஃபோன் பண்ணாவ, அவிய ஃப்ரெண்டுக்கு நம்பர்லேருந்து ஃபோன் பண்ணாவ உமா. ஆனால் வேற ஒன்றும் கேட்கல பார்த்துக்க. இனி வந்த பிறகு தான் என்ன சொல்ல போறாவன்னு தெரியல. வந்த பிறகு உள்ள பிரச்சனையை அப்புறம் பார்த்துக்கலாம்க்கா. இப்போதைக்கு நிம்மதியாக ஃப்ரீயாக இருக்குமா. அதை பாருங்க, எப்படியோ போயிட்டா இல்லையா? போகும்போது கண்டிப்பாக என்னெல்லாம் நல்லா திட்டிக்கிட்டு தான் போயிருப்பா. ஆமாம் ஆமாம், அது என்னமோ உண்மைதான். ஏக்கா, அந்த தோப்புக்கு போமா? ஆ வா வா வா, நிறைய மாங்காய் கிடைக்க மாதிரி இருக்கு இல்லையா? பின்ன வா, அதுக்கே போயிடுவோம். எவ்வளோ மாங்காய் காய்ச்சி கிடக்கு, பறிச்சதான் மாட்டாவளோ என்னமோ. வாங்கக்கா. உமா, நே நிறைய மாங்காய் கிடக்கு இல்லையா, பறிச்சுட்டு போயிருவோமா? ஆமாக்கா, அங்கிருந்து பார்த்ததை விட பக்கத்துல வந்தவர்களே தெரியுது, சரியான மாங்காய் கிடக்கே. சீக்கிரம் பறிப்புமாக்கா. சின்ன பொண்ணு ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி கூப்பிடட்டா? சரி சரி, சீக்கிரமா கூப்பிடுங்க.
ஹலோ சின்ன பொண்ணு.
ஆ அக்கா சொல்லுங்க அக்கா.
நீ எங்கடா இருக்க?
இந்த நேரம் எங்கே இருப்பேன், வீட்டில் தான் இருக்கேன். பேசாமல் உங்கள் கூட மீன் கிடைக்காது வந்திருக்க மாட்டேனா? என் மாமியார் உருமிக்கிட்டே இருக்குக்கா.
சரி சரி, நீ வா, வெளியே வா.
வெளியே வா. என்னக்கா?
ஆமாண்ணா, உன் வீட்டிலேருந்து மூணு வீடு தாண்டி ஒரு தோப்பு இருக்கு இல்லையா, மாந்தோப்பு, அங்கே வாயேன்.
எது கீதாளுக தோப்புலையா?
ஆமாம் ஆமாம், சீக்கிரம் வா, நிறைய மாங்காய் கிடக்கு, பறிச்சுட்டு போயிடுவோம்.
அப்படியா? என்ன இப்போ வரேன்க்கா.
ஓடியா ஓடியா. என்னக்கா சொன்னா? இப்போ உடனே வரேன்னு சொன்னா. நம்ம நமக்கு முடிஞ்சதுல பறிப்போமா? ஆ சரிக்கா, நான் பறிச்சேன். நீ ஆள் யாராவது வரவலான்னு பார்த்துக்க. ஏற்கனவே கீதா கிட்ட நான் ஒரு கோழியை வாங்கிட்டு மாட்டிய பாடு. சரி நான் பாக்கேன், நீங்கள் சீக்கிரமாக பறிச்சு கூட எல்லாம் போடுங்கண்ணா. ஆ ஆ சரிம்மா. பாருண்ணா எப்படி கொத்து கொத்தா காய்ச்சி கிடக்குது. நீ நம்ம வீட்டுள்ள வச்சா மட்டும்தான் வராது. இங்க பாரா.
ஏக்கா.
சின்ன பொண்ணு வந்துட்டியா?
ஆமா, மாங்கான்னு சொன்னீ இல்லையா, அதான் ஓடி வந்தேன்.
மாங்கான்னு சொன்னாலும் இருந்த வேலையெல்லாம் விட்டுட்டு ஓடி வந்துட்டியே. கொள்ளம் கொள்ள வா, இவளம் பாக்கியம் நடி சீக்கிரமா பறிச்சிரும்.
ஐயோக்கா, இவ்வளோ நாளாக இது நம்ம கண்ணில் படாம எப்படி கடந்து? சீக்கிரம் பறிச்சிருவோம்க்கா. ஐயா அழகா ஊறுகாய் போட்டு தின்னலாம். பறிப்போம் பறிப்போம், தள்ளுங்க.
சின்ன பொண்ணு அந்த பக்கத்துல இருந்து பறிப்போமா? இவ்வளவு என்ன எல்லாரும் இந்த கீதாளுக துவாப்புல நிக்க அழுவ என்ன ஒளிச்சிருந்தே பாப்போம். சீக்கிரம் பறையினா எவ்வளவு பாக்கியம் முன்னாடி. ஓஹோ, கீதாளுக தோப்புல இருந்து மாங்காய் பறிச்சு வந்திருக்கிறீங்களா? இந்த அப்பை போட்டுடி.
அக்கா ஒன்று பண்ணும், இந்த கூடை எல்லாம் பத்தாது, வீட்டுல இருந்து ஒரு சாக்கு எடுத்துட்டு வந்து பறிச்சுட்டு போயிடுவோம்.
அதுக்குள்ளெல்லாம் வந்துட்டானா?
அதெல்லாம் நம்ம நைஸா பறிச்சிடலாம். வாங்க, முதல்ல மீனையும் கொண்டு வச்சுக்கிட்டு ஒரு சாக்கு எடுத்துட்டு வரோம். வாங்கக்கா.
சரி பின்ன போவோம் வா.
என்னம்மா எங்கே போ கிளம்பிட்டீங்க? உன் அத்தைக்கிட்ட குழுவில் கொஞ்சம் ரூபா எடுத்து கேட்டிருந்தேன் மக்கா, அதான் கிடைச்சுமா கிடைக்காதான் நான் போய் ஒரு வாட்டி கேட்டுட்டு வந்துடுறேன். இதுக்காக ஏம்மா அவ்வளோ தூரம் போறீங்க? ஒரு ஃபோன் பண்ணி கேட்டா போதாதா? அத்தை உடனே பதில் சொல்லிடுவாங்க இல்லையா? உன் அத்தை வீட்டில் வந்தாங்களே நான் கேட்டுட்டேன் மக்கா. இனி இருக்கா போய் பேசி எடுத்து பார்த்தா தானே தெரியும். சரியா, நான் போய் கேட்டுட்டு வாரேன். அம்மா நிறைய ரூபாய் செலவாகுமாம்மா. அதெல்லாம் எதுக்கு மக்கா நீ பாக்கியா? அதான் நானும் அண்ணனும் இருக்கோம் இல்லையா, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கலாம். நீ அதெல்லாம் நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காத சரியா? நான் போயிட்டு வந்துடுறேன். அண்ணன் எங்கம்மா? அண்ணன் இன்னும் வேலையை போயிட்டு வரல மக்கா, அவன் வர லேட் ஆகும். சரியா, நீ கதவை பூட்டிக்கிட்டு இரு, நான் போயிட்டு வந்துடுறேன். ம் சரிம்மா, சீக்கிரமா வந்துருங்க. சரி மக்கா, சீக்கிரமா வந்துடுறேன், நீ இருந்துக்கண்ணா. ம் சரிம்மா. ஹலோ
ஹலோ
ஹலோ, யாரு?
என்ன அதுக்குள்ளால மறந்துட்டீங்களா?
சொல்லுங்க.
என்ன வந்துட்டு போன அப்புறம் ஒரு ஃபோன் கூட பண்ணல?
ஆ ஆமா சொல்லுங்க.
என்ன தைரியமா பேசுற? வீட்ல யாரும் இல்லையா?
ஆமா, அம்மா வந்து என் அத்தை வீட்டுக்கு போயிருந்தாங்க.
ஓ சரி சரி சரி, ஃப்ரீயா இருக்க டைம்லாம் கால் பண்ணு.
ம் சரி.
பேசுறதுக்கே இப்படி பயப்படுறா.
ஏய்
ஆ என்ன பூங்குடி சொல்லு.
ரொம்ப நடிக்காத. ஆமா, ஃபோன்ல உள்ள நேரம் யார்கிட்ட பேசிட்டு இருந்தா?
ஃபோன்லையா? யார்கிட்டையும் பேசலையே, சும்மா தான் இருந்தேன்.
ஏய் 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 என்கிட்டயே நடிக்காத. நான் எல்லாம் இதுல வந்து கோல்டு மெடலிஸ்ட் தெரியுமா? சொல்லு சொல்லு, யார்கிட்ட பேசிட்டு இருந்தா?
அதான் சொல்றேன்ல பூங்குடி, யார்கிட்டையும் பேசல நீ.
அப்பாவி மாதிரி மூஞ்ச வைக்காத, ஒழுங்கு மரியாதை சொல்லு, யார்கிட்ட பேசிட்டு இருந்தா? அண்ணிக்கிட்ட தானே?
இல்ல இல்ல அதெல்லாம் இல்ல.
ஏ கள்ளா, நீ நம்பரெல்லாம் வாங்கி பேசவே ஆரம்பிச்சிட்டியா? பூனை மாதிரி இருந்துக்கிட்டு நீ பண்ற வேலையெல்லாம். ம்
ஏய் பூங்குடி, யார்கிட்டையும் சொல்லிடாத பூங்குடி. ஏற்கனவே சித்தி என் மேல கோவமா இருக்காவ, இதையும் சொல்லிட்டா நினச்சிக்க அவ்வளோதான்.
ம் எப்படி நல்லா பேசுறாங்களா?
எங்க பேசுறா? ஃபோன் பண்ணாலே வைக்கட்டா வைக்கட்டான்னு கேக்குறா.
வைக்கட்டான்னு கேட்டதுக்கேவா இவ்வளோ சிரிப்பு?
ம் சரி சரி போ போ வேலையை பாரு. அண்ணன் நான் நீயும் பேசிட்டு போது இடையில வராத.
ஓஹோ, அவ்வளோ ஆயிட்டா? ம் பேசு பேசு. ஏங்க ஒரு விஷயமா கேள்விப்பட்டீங்களா?
ஏ பூங்குடி, சொல்லாதடி லூசு.
என்னங்க?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.